அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு பைத்தியகாரமானது. மனது ஏன் அடங்கணும் முதல்ல அதை சொல்லுங்கள். நிறைய பேர் இது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க உட்காந்து மனசோட. சொல்லியும் இருக்கிறாங்க, சிங்கத்தை அடக்க முடியாது, மாட்டை அடக்க முடியாது, அதெல்லாம் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம், மனசை மட்டும் அடக்க முடியாது. தூங்கும்போது நீங்கள் அடங்கி தாங்கிறீங்க, தனியாக அடங்கு அடங்குன்னுங்கிறீங்க. டெய்லி டெய்லி என்ன தான் பண்ணுகிறீங்க நீங்கள்? படுத்தோடனே என்ன ஆகுறீங்க? இன்னும் பெரிய ஓட்டம் ஓடிட்டு அடங்குறீங்க. படுத்துட்ட உடனே இஷ்டத்துக்கு தாறுமாறாக இருக்கு, நடந்தது போனது வந்தது சிரிச்சது சைடில் பார்த்தது அது அது இதுன்னு கட கட கடன்னு ஓடி அதுக்கு மேலே போடாங்க மொத்தம் தூங்கிடுறீங்க. மனதை அடக்கிறதுக்கு என்ன செஞ்சீங்க இப்போ நீங்கள்? என்ன வேகமாக வந்தீங்க, தாறுமாறாக யோசிச்சிங்க, இஷ்டத்துக்கு என்ன பண்ணீங்க என்னங்களே அது மாதிரி போனோடனே என்ன ஆயிடுச்சு ஒரு கட்டத்தில் இது. அப்போ நீங்கள் டெய்லி தூங்கும் போதே உங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த செஞ்சுன்னுக்கிறீங்க, மனசை என்ன பண்ணுகிறீங்க, அடக்குறீங்க. அது ஒன்றும் இல்லை, தனியாக இது ஒன்று. சரி, ஒரு யோகி அல்லது யோக சாதனை நான் தர பயிற்சி உங்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்பு நிலையில் அதை அடங்கிடலாம். அதிசயமாக இருக்கும், ஏய் எதுவுமே யோசிக்காமல் இருக்க முடியுது அப்படின்ட்டு. அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஞானம்ட்டு. இங்கே நிறைய பேர் நான் போயிட்டேன், கடவுள் பார்த்துட்டேன், ஞானம் வாங்கிட்டேன்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க. சொல்லவும் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு புத்தகம் படிச்சுட்டு நான் கடவுள் தெரிஞ்சுக்கினேன்லாம், ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நான் எல்லாம் தெரிஞ்சுனேன்னு பேசலாம். ஒரு மந்திரம் சொல்லிட்டு நான் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவன்னு சொல்லிக்கலாம். ஒரு மத சடங்கு செஞ்சுட்டு நான் கடவுளுக்கு நெருக்கமானவன்னு சொல்லிக்கலாம். ஒரு 4 ஏழைங்களுக்கு சோறை போட்டு என்ன பண்ணிடலாம்? ஆக்சுவலாக 4 பேர் வந்து உங்ககிட்ட சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்க ஏழைகள் கிடையாது, பசியோடு வந்தவங்க. பசி ஒரு வரம் அப்படின்னு புரிஞ்சிச்சனாக்கா அவங்கெல்லாம் பணக்காரங்க. பசியோடு இருக்கிறவங்க தான் வசதியானவங்கன்னு உனக்கு புரியவே இல்லை. நீ நினச்சிங்கிற சாப்பிட்றவங்களாம் வசதியானவங்கன்னு நினச்சிங்கிற, கிடையவே கிடையாது. நிறைய பேருக்கு பசி எடுக்கல, டேபிளில் நிறைய வச்சுக்கிறாங்க. பசி வரம்னு எப்போ தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு எல்லா தேவைகளுக்கான எல்லா பொருளும் இருக்கும்போது தான் தெரியும் பசி இல்லையேன்ட்டு. ஆல்மா கடவுள்கிட்ட போய் பசி கொடுன்னு கேட்பீங்க. அப்போ பசிச்சு ஒருத்தன் வரான்னு சொன்னால் அவன் யாருன்னா அவன் வசதியானவன், நீ தான் ஏழை. ஏன்னா உன்னால் மொத்தத்தையும் சாப்பிட முடியாத அளவுக்கு நீ வச்சுங்கிற திருட, நீ திருடன், நம்பர் 1 ஃப்ராடு கம்பெனி நீ. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா தர்மம் செய்கிறேன்னு வர சொல்லுங்கிற. இங்கேருந்து எடுத்து இங்கே தான் என்ன பண்ணுற, கொடுக்குற. இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிச்சேன்னா, நான் இங்கேருந்து எடுத்தேன் இங்கே தான் கொடுத்துங்கிறேன், இதுதான் பண்ணுகிறேன், இது ஒரு விளையாட்டு, சும்மா தான் செஞ்சுக்கிறேன்னு உனக்கு புரிஞ்சிச்சேன்னா மனம் அடங்கிடும். என்னால் ஆனது எதுவும் இல்லை, ஏதோ ஒன்று என்னை உருவாக்கிட்டு கொண்டாடின்னு இருக்குது.
என்னை உருவாக்கி கொண்டாடி இருக்கிறதுக்கு நான் நன்றி எடுக்கணும்னா நான் என்ன கொண்டாடி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து வந்து ஓடிடும். வர்ற பிரச்சனை கூட என்ன பண்ணா, ஆமாம், நீங்கள் ஆடுற ஆட்டத்தில் குத்துற குத்துற பேய் கூட வெக்கப்பட்டு வெளியே ஓட்டுறோம். நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், நீங்கள் வீட்டில் தான் சந்தோஷமாக டான்ஸு கீன்ஸு பாட்டு போட்டுன்னு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், கடங்காரன் வந்துட்டு வெக்கப்பட்டு வெளியே போயிடுவான். ஏன்? ஆமாம், நீங்கள் அவ்வளோ டான்ஸ் ஆடுனீங்க, போய் நிற்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு கதவு வந்து கதவு தட்டி, ஹலோ எஸ்கியூஸ் மீ, நீங்கள் கடை வாங்கிட்டீங்கன்னு எப்போ வாங்கினீங்கன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு தெரிஞ்சு போயிடும். நீ யாரும் கூட கேட்டு என்ன பண்ணிடலாம், அவனை அனுப்பிச்சிடலாம். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் ஆனந்தமாகவும் இருந்தால் மனம் தானா அடங்கும். டெய்லியுமே நீங்கள் தூங்கும்போது அடங்கி தான் இருக்குது. தந்திரங்கள் நிறைய இருக்குது, மனதை அடக்கிறதுக்கான தந்திரங்கள். சிவாகமம் ஒரு புக் இருக்குது, நான் எழுதிக்கிறேன். உங்களுக்கு முடியுமானா அதை படிச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நிறைய எடுத்துக்கலாம். இல்லை என்கிட்ட எனக்கான கூலியை கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். நிறைய வழிகள் நான் செஞ்சு வச்சுக்கிறேன். 50 நாள் வேலைக்கு வா, இல்லை 12 வாரம் தொடர்ந்து வா, இதெல்லாம் நிறைய வழிகள் வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ மனதை அடக்கிறதுக்கு ரொம்ப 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 ஈஸியான விஷயம், ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுங்க, உங்களை வலி இருக்கிற வரைக்கும் மனசு அடங்கியிருக்கும். வலியோடு நீங்கள் இருங்க, அந்த வலி மேலேயே கவனமாக இருங்க, வேறு எதுவும் மனசு வராது. இந்த மாதிரி மனசை அடங்கிறதுக்கு நிறைய தாந்திரிக் பண்ணுங்கள், ஆணும் பெண்ணுமா சேர்ந்துருங்க, உடல் இன்பத்தின் மேலே அக்கறையாக இருங்க, பால் உணர்வு அதிகமாக்கிக்கோங்க. பால் உணர்வு மட்டுமே இருக்கும், மற்றதெல்லாம் இருக்காது. ஆனால் நான் சொல்கிற மனம் அடக்கன்றது தூங்குறது இல்லை, பால் உணர்வு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதை தாண்டி வந்தால் வரட்டும், வரலனா போ. நீங்கள் நேர்மையாக நிரப்பினாதான் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும், செய்ய முடியும். நீங்கள் நேர்மையற்றவராக இருந்து இந்த மாதிரி விளையாட்டு விளையாண்டிங்கன்னா பாவம் நீங்கள் மாட்டிப்பீங்க. அதனால் மனம் அடங்கணும்னா என்ன செய்யணும், நீங்கள் உங்களுக்கு கூட பேசி யாரும் இந்த உலகத்தில் கெடக்கூடாது. குறிப்பாக நான் என்ன பண்ணக்கூடாது, கெடக்கூடாது. என் நிம்மதியை நானே இழக்கக்கூடாது. என் நிம்மதியை இழக்கிற ஒரு மனிதனுடைய நிம்மதி இழக்க வச்சு கற்றுக் கொடுக்கணும். இப்படி தான் வலிக்கும்னு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி தான் வலிக்கும்னு அவனுக்கு சொல்லி கொடுத்தா தான் அவன் என்ன பண்ணுவான், அதை செய்ய மாட்டான். இல்லை என்ன பண்ணுவான்? அப்போ நீங்கள் நல்லவனாக இருக்கலாம், இங்கே வரல, நல்லா இருக்க வந்தீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, நல்லவனாக இருக்கணும்னு தேவையில்லைன்னு ஆகிட்டீங்கன்னா, நீங்கள் மனம் எப்படி தான் இருக்கும், அடங்கி நல்லா தான் இருக்கும்.